Prabha Talks உறவுகளுக்கு வணக்கம். ஒரு ரெண்டாயிரம் ரூபாய்க்காக இருபத்தஞ்சு வயசான ஒரு யங்ஸ்டர் வந்து தூக்கு போட்டு சூசைட் பண்ணிக்கிட்டாரு அப்படின்னு கேட்டா நமக்கு எப்படி இருக்கும்? ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் அப்படிங்கிறது ரெண்டு நாள் மூணு நாள் வேலைக்கு போனா காமனா எல்லாரும் சம்பாதிக்கக்கூடிய ஒரு காசு. அதுவும் இந்த நபருக்கு வந்து மேரேஜ் ஆகி நாற்பத்தி ஏழு நாள் தான் வந்து லவ் மேரேஜ் பண்ணியிருக்காரு. நாற்பத்தி ஏழாவது நாள் இதை மாதிரி சூசைட் பண்ணிக்கிறாரு. ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் கடன் பிரச்சனை அப்படின்னா நமக்கு கேட்கறதுக்கே பெரிய ஷாக்கா இருக்கும்ல. எப்படிப்பா இது நம்புற மாதிரி இல்லையே, ஒரு ரெண்டாயிரம் ரூபாய்க்காக ஒருத்தர் வந்து புதுசா கல்யாணம் ஆன மனைவியை விட்டுட்டு, அதுவும் லவ் பண்ணி கல்யாணம் பண்ண அந்த பெண்ணை விட்டுட்டு சூசைட் பண்ணிப்பாரா? ரெண்டாயிரம் ரூபாங்கிறது ஒரு பிரச்சனையே இல்லை அப்படின்னு தானே எல்லாருக்கும் இந்த ஸ்டோரியை கேட்கிறப்ப தோணும். உண்மைதான், ரெண்டாயிரம் ரூபா அப்படிங்கிறது பிரச்சனை இல்லை. பட் இந்த ரெண்டாயிரம் ரூபாய்க்கு பின்னாடி ஒரு பெரிய பேக் ஸ்டோரி இருக்குல்ல, ஸோ அது என்ன அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட்லேருந்து டீட்டெயில்டாக இந்த வீடியோவில் பார்த்துருவோம். ஆந்திர மாநிலம் விசாகப்பட்டினத்துல நரேந்திரா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நபர், அவர் வந்து மீன்பிடி தொழில் பார்க்கக்கூடிய ஒரு நபர், இருபத்தஞ்சு வயசு இளைஞர். கடலுக்கு போறது வர்றது இதுதான் அவருடைய தொழில். அதே ஏரியாவில் இருக்கக்கூடிய அகிலா அப்படிங்கிற ஒரு பெண்ணை வந்து காதலிச்சு திருமணம் பண்ணிக்கிறார். திருமணம் பண்ண அந்த புதுசுல வந்து அதிகமா வேலைக்கு கடலுக்கு போறது அப்படிங்கிறது போக முடியாம இருந்திருக்கு. இப்போ வேற தொடர்ச்சியா அந்த மழை அதெல்லாம் பெஞ்சிட்டு இருக்கிறதுனால கடலுக்கு வந்து போக முடியல. தொடர்ச்சியா ஆந்திரா சைடுலாம் வந்து நம்ம பார்த்துட்டு இருக்கோம். லாஸ்ட் ஒரு ஒன் மந்தாவே மழை அப்படிங்கிறது அதிகமா இருந்துட்டு இருக்கிறதுனால இவரும் கடலுக்கு போகாம இருந்திருக்காரு. அப்ப வந்து ஒரு சுச்சுவேஷன்ல ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் வந்து இவருக்கு அவசரமா தேவைப்பட்டிருக்கு, உடனே தேவைப்பட்டிருக்கு. ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்தையுமே கேட்டு பார்த்திருக்காரு, பட் கிடைக்கல. இவருக்கு கடைசியா ஒரு ஆப்ஷன் என்ன கிடைச்சிருக்கு அப்படின்னா, ஆன்லைன்ல அந்த ஆப் மூலமா வந்து லோன் வந்து வாங்கலாம், நீங்க கடன் வாங்கலாம், உடனடியா தருவோம் அப்படிங்கிற அந்த ஆப்ஷன் வந்து இவருக்கு கிடைச்சிருக்கு. சரி, வேற வழியே இல்லாம அவங்க கேட்கக்கூடிய டாக்குமெண்ட், இவங்க போட்டோ, ஃபோன் நம்பர், யார் யார் சொந்தக்காரங்க ஃபோன் நம்பர்லாம் கேட்குறாங்களோ அதெல்லாம் அந்த ஆப்ல வந்து இவர் சப்மிட் பண்ணிட்டு ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் கடன் அப்படிங்கிறத வாங்குறாரு. இது வந்து மனைவிக்கு தெரியாம யாருக்கும் தெரியாம வாங்குறாரு. ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் அர்ஜென்டா தேவைப்படுது, புதுசா கல்யாணம் ஆயிருக்காரு, செலவு அப்படிங்கிறது இருக்கும்ல, ஸோ வாங்குறாரு. தொழிலுக்கும் போக முடியல அப்படிங்கிறதுனால பண கஷ்டம். ஒரு ஒரு வாரம் கழிச்சு அந்த ஆப் கம்பெனிலேருந்து ஃபோன் பண்ணி ஒரு ஏஜென்ட் ஃபோன் பண்ணி கேட்குறான், இந்த மாதிரி ரெண்டாயிரம் ரூபாய் பணம் வாங்கியிருக்கீங்க கட்டுங்க அப்படின்னு சொல்றான். கட்டுன்னு சொல்றாரு. பட் அந்த ஏஜென்ட் இருக்கான்ல, அவன் சொல்லக்கூடிய அந்த தொகை அந்த ரெண்டாயிரம் ரூபாய்க்கு இன்ட்ரெஸ்ட் அப்படிங்கிறது ரொம்ப நிறையா இருக்கு. அதாவது ரெண்டாயிரம் ரூபாயை விட டபுள் மடங்கு ட்ரிபிள் மடங்கு அப்படி இருக்கு. இவர் வந்து என்ன இவ்வளவு சொல்றீங்க, இவ்வளவு என்கிட்ட சொல்லியே, நான் டாக்குமெண்ட் நான் என்னுடைய ப்ரூஃப்லாம் கொடுக்குறப்ப நீங்க எப்படி சொல்லி அப்படிங்கிறப்போ இதை தான் நீ கட்டணும், நீ கட்டல அப்படின்னா என்ன பண்ணும் பாரு அப்படிங்கிற மாதிரி மிரட்டுறாங்க. பட் இவர் வந்து நான் கட்ட முடியாது அப்படின்னு கொஞ்சம் சேலஞ்ச் பண்ணி பேசிட்டு இருக்காரு. பட் ஒரு கட்டத்துக்கு அப்புறம் அந்த ஆன்லைன் ஆப்ல இருந்து அந்த ஏஜென்ட் என்ன பண்ணாங்க அப்படின்னா, இவரோட மே அந்த நரேந்திராவோட மொபைலுக்கு வந்து கண்ணாப்புண்ணான்னு அசிங்கமா மெசேஜ் அனுப்புறது, பணம் கட்டியா இல்லையா அப்படி இப்படின்னு தவறான வார்த்தைகள் போட்டு மெசேஜ் அனுப்புறது, ஃபோன் பண்ணி மிரட்டுறது, இந்த மாதிரி விஷயங்கள் நடந்திருக்கு. பட் ஒரு சுச்சுவேஷனுக்கு அப்புறம் நரேந்திரா வந்து பயந்துட்டார். ஏன் நம்ம இந்த காசுக்காக இவ்வளவு பிரச்சனை பண்ணணும், நம்ம இப்பதான் புதுசா கல்யாணம் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறதுனால அந்த ஏஜென்ட் கிட்ட நான் கொடுக்குறேன், கொஞ்சம் எனக்கு டைம் கொடுங்க அப்படின்னு கேட்டிருக்கார். பட் அவங்க சைட்ல இருந்து சீக்கிரம் கொடு கொடுன்னு சொல்லிட்டு இருந்திருக்காங்க. இவருக்கு கொடுக்கறதுக்கு கொஞ்சம் டிலே ஆயிருக்கு. அப்போ அந்த ஏஜென்ட் சைட்ல இருந்து என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா, நரேந்திரா லவ் பண்ணி கல்யாணம் பண்ணார்ல அகிலா, அவங்களுடைய போட்டோவை மார்பிங் பண்ணி அவங்கள அவங்கள வந்து தவறான முறை முறையில வந்து சித்தரிச்சு அவங்கள்ட்ட அந்த ஏஜென்ட் வந்து ஆல்ரெடி இந்த நரேந்திரா கிட்ட இருந்து இவங்க ரிலேட்டிவ் எல்லா இவ அகிலாவோட ஃபோன் நம்பரும் வாங்கி வச்சிருந்துருக்காங்க. ஸோ அந்த போட்டோவை வந்து அகிலா இவங்க ரிலேட்டிவ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணிடுறாங்க. ஸோ இதை அகிலா பார்த்துட்டு என்ன பண்றதுனே தெரியல. அவங்களுடைய போட்டோ போட்டு இதை மாதிரி மோசமா வந்திருக்கு, கீழே வந்து கான்டாக்ட் நம்பர் கொடுத்து இந்த பொண்ணை நீங்க வந்து யூஸ் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி அந்த இமேஜ் அப்படிங்கிறது வந்திருக்கு. இதை பார்த்துட்டு அகிலா வந்து ஹஸ்பண்ட்டை போய் கேட்குறாங்க, என்னங்க இதை மாதிரி வந்திருக்கு அப்படின்னு. அப்பதான் இவர் சொல்றாரு, இதை மாதிரி நான் ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் பணம் வாங்கியிருந்தேன், இந்த மாதிரி நடந்துருச்சு, இதை மாதிரி பண்றாங்க அப்படின்னு. உடனே ரிலேட்டிவ் இந்த மாப்பிள்ளை சைட்லேருந்து நரேந்திரா சைட்லேருந்தும் சரி அகிலா சைட்லேருந்தும் சரி எல்லா எல்லா ரிலேட்டிவ்ஸ்க்கும் இந்த போட்டோ போயிடுச்சுல, எல்லாம் வந்து ஷாக் ஆகி ஒரு கூட்டமே கூடிடுச்சு. ரெண்டு தரப்புலேருந்தும் வீட்டில் கூட்டம் கூடி இதை மாதிரி பிரச்சனைகள் போயிட்டு இருந்திருக்கு. பட் இந்த டைம்ல அந்த விஷயத்தை எப்படி ஹேண்டில் பண்றது அப்படின்னு நரேந்திராவுக்கு தெரியல. அகிலா ஒரு பக்கம் ரொம்ப மன கஷ்டமா அவங்களுக்கு என்ன பண்றதுன்னு தெரியல. அந்த நேரத்துல நரேந்திரா தான் கொஞ்சம் போல்டா வந்து ஒய்ஃபுக்கு வந்து சப்போர்ட்டிவா, சே இல்லை பார்த்துக்கலாம் விடு, இதெல்லாம் என்ன அப்படின்னு எடுத்துருக்கணும். பட் அவர் என்ன பண்ணிட்டார் அப்படின்னா அந்த சுச்சுவேஷனை ஹேண்டில் பண்ண முடியாம அந்த ப்ரெஷர் எப்படி தாங்கிறது அப்படின்னு தெரியாம சூசைட் பண்ணிட்டு இறந்து போயிட்டார். இப்போ அகிலா கல்யாணமான நாற்பத்தி ஏழு நாள்ல விதவை ஆயிட்டாங்க, தனியா நிக்கிறாங்க, லவ் மேரேஜ் பண்ணாங்க. எல்லாரும் நிறைய ரிலேட்டிவ்ஸ் வந்து வேணாம், அந்த பையனை திருமணம் பண்ண வேணாம் அப்படின்லாம் சொன்னதெல்லாம் மீறி அகிலா வந்து திருமணம் பண்ணியிருந்திருக்காங்க. பட் இப்போ அவங்களோட நிலைமை அப்படிங்கிறது ஒரு ரெண்டாயிரம் ரூபாயில தொடங்கி இப்போ ஒரு வாழ்க்கையே முடிஞ்சு போச்சு அப்படிங்கிற மாதிரி வந்திருக்கு. ஸோ இந்த விஷயத்துல நான் ஃபர்ஸ்ட் சொல்ல வர வேண்டியது என்ன அப்படின்னா, நாம நம்ம கிட்ட ஒருத்தவங்க வந்து லோன் நம்ம கேட்குறோம் அப்படின்னா கண்டிப்பா டாக்குமெண்ட்லாம் கேட்பாங்கல்ல. ஏதோ ஒரு அத்தாட்சி, ஒரு நிலமோ ஒரு வீடோ ஏதோ ஒன்று வச்சுக்கிட்டு தான் நமக்கு லோன் அப்படிங்கிறது கொடுப்பாங்க, பேங்க்ல எல்லாம் பாக்குறோம். பட் இந்த ஆன்லைன்ல வந்து எதுவுமே கேட்க மாட்டாங்க. நம்ம ப்ரூஃப் இருக்கா, நம்ம போட்டோ இருக்கா அப்படின்ட்டு அதை மட்டும் வாங்கிட்டு இந்த லோன் அப்படிங்கிறத கொடுப்பாங்க. ஒருத்தவங்க வந்து ஒரு டாக்குமெண்ட்டுமே இல்லாம அவங்க கையில ஒரு புடியுமே இல்லாம வெறும் ரிலேட்டிவோட கான்டாக்ட் நம்பர், உங்களுடைய போட்டோஸை மட்டும் வச்சுக்கிட்டு உங்களுக்கு கடன் தராங்க அப்படின்னா அவங்களுக்கு இருக்கக்கூடிய ஒரே மோட்டோவா என்னவா இருக்கும் அப்படின்னா, நாம நாளைக்கு இவங்ககிட்ட இருந்து மிரட்டி காசு வாங்கிக்கலாம். ஏன்னா இப்போ பேங்க்கு நம்ம போறோம் அப்படின்னா நம்ம ஏதாவது ஒரு பத்திரத்தை கொடுத்தா தானே அவங்க நமக்கு லோன் தராங்க, ஏதோ ஒரு பணம் அப்படிங்கிறத தராங்க. நீங்க கடன் வாங்க ரிலேட்டிவ்கிட்ட கடன் வாங்க போனா கூட ஏதோ ஒரு இடத்த சைன் வாங்குவாங்க, ஏதோ பண்ணுவாங்க. பட் இந்த ஆன்லைன்ல கடன் தராங்கல்ல, அவங்க வந்து எதுவுமே பண்ண மாட்டாங்க. கான்டாக்ட் நம்பர் நிறைய பேரோட கான்டாக்ட் நம்பர் வாங்கிக்குவாங்க, உங்க ஒய்ஃபோ உங்க தங்கச்சோ உங்க அம்மாவோ அவங்க போட்டோஸ் இருந்தா வாங்கிக்குவாங்க, அப்ப பணம் அப்படிங்கிறத கொடுப்பாங்க. அப்படி பணம் கொடுக்குறாங்கனாவே நம்ம நல்லா கிளியரா புரிஞ்சுக்க முடியும் நம்மளை நம்பி ஏன் அவங்க கடன் கொடுக்குறாங்க அப்படின்னு. அவங்களோட எண்ணம் என்ன அப்படின்னா, நாளைக்கு நம்ம சொல்ற இன்ட்ரெஸ்டே இவன் கொடுக்கணும். நம்ம ஐயாயிரம் ரூபாய் கொடுக்குறோம்னா நாளைக்கு பத்தாயிரம் ரூபாய் கேட்டாலும் பதினஞ்சு ரூபாய் பதினஞ்சாயிரம் கேட்டாலும் அவன் திரும்பி கொடுக்கணும். கொடுக்கல அப்படின்னா நம்ம மிரட்டி பணத்தை வாங்கிக்கலாம் அப்படிங்கிறது தான் ஆன்லைன்ல இதை மாதிரி இந்த ஏஜென்ட் மூலமா வச்சு பணம் கொடுக்குறவங்க செய்யக்கூடிய விஷயம். அப்படி நம்ம கொடுக்கல கொடுக்க முடியாது அப்படின்லாம் சொன்னோம் அப்படின்னா மிரட்ட ஆரம்பிப்பாங்க, தப்பா மெசேஜ் போட ஆரம்பிப்பாங்க. கிட்டத்தட்ட ஒரு நைன்டி பர்சன்டேஜ் ஆஃப் பீப்புள் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா பயந்துக்கிட்டு ஐயோ ஏதாவது பண்ணிடுவாங்களோ, அவங்க வந்து பெரிய ஆளு, நாம என்ன பண்றது அப்படின்னு சொல்லிட்டு பயந்துக்கிட்டு கடனை கட்டிடுவாங்க. சில பேர் தான் அதை சேலஞ்ச் பண்ணி என்ன பண்ண முடியுமோ அப்படின்னு ட்ரை பண்ணுவாங்க. பட் அதை மாதிரி ட்ரை பண்றவங்களுக்கும் இப்போ நரேந்திராவுக்கு நடந்த மாதிரி ஏதாவது சம்பவம் நடக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. அதை மாதிரி சம்பவங்கள் இதுக்கு முன்னாடி நிறையவே நடந்திருக்கு. ஸோ இந்த விஷயத்த நாம கொஞ்சம் யோசிச்சோம்னா ஏன் அவன் நமக்கு கடன் தரான், ஏன் நம்ம மாட்டுறோம் அப்படிங்கிறத யோசிச்சோம் அப்படின்னா கிளியரா இதை மாதிரி விஷயங்களை நம்ம மாட்டாம இருக்கலாம். அதே மாதிரி நம்ம லைஃப்ல வந்து ஒரு ஃபினான்ஷியலா நம்ம போறோம் அப்படின்னா முன்கூட்டியே நாளைக்கு வந்து இந்த பிரச்சனை வரப்போகுது, இல்லை இதை மாதிரி நமக்கு பணம் நெருக்கடி வர்றதுக்கான சூழல் இருக்கு அப்படின்னா முன்கூட்டியே நம்ம ஒரு பிளான் பண்ணோம் அப்படின்னா ஃபினான்ஷியலா யோசிச்சோம் அப்படின்னா அதுக்கான முன்னாடியே ஒரு பேங்க்ல போய் லோன் வாங்குறதோ இல்லை வந்து இங்க நிறைய ஃபினான்ஸ் வந்து லீகலா நடக்குது, ஸோ அவங்கள்ட்ட பணம் வாங்குறதோ இல்லை சொந்தக்காரங்கள்ட்ட வாங்குறதோ அதை மாதிரி விஷயங்கள்ல நாம கொஞ்சம் முன்கூட்டியே யோசிச்சா செஞ்சிடலாம். பட் எந்த ஒரு பிளானும் இல்லாம அப்படியே போயிட்டு இருக்கப்போ இதை மாதிரி ஃபினான்ஷியல் நெருக்கடி வரப்போ கண்டிப்பா நிறைய பேர் மாட்டிக்கிறாங்க. இதை மாதிரி சம்பவங்கள் அப்படிங்கிறது தொடர்ச்சியா நிறைய நடந்துகிட்டே தான் இருக்கு. தமிழ்நாட்டிலையும் இதுக்கு முன்னாடி இதை மாதிரி நிறைய சம்பவங்கள், மோசமான சம்பவங்கள் எல்லாமே நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். இப்போ ரீசெண்டா சேலத்துல வந்து ஒரு நபர் வந்து ஒரு எண்ணூறு ரூபாய் கிட்ட ஏதோ அவசரத்துக்கு ஆன்லைன்ல வந்து ஆப்ல வந்து இதை மாதிரி கடன் வாங்குறாரு. அது பெரிய பிரச்சனையாகி கடைசியா வந்து அவருடைய மனைவியை வந்து பிணையா வந்து அந்த ஏஜென்ட்டுங்க வந்து கூப்பிட்டுட்டு போனாங்க அப்படின்லாம் ஒரு நியூஸ் ஆச்சு. அது நடந்தது, அது கேஸாலாம் போச்சு. இது மட்டும் இது ஒரு எக்ஸாம்பிள் தான். இதே மாதிரி தமிழ்நாட்டிலையும் நிறைய விஷயங்கள், நிறைய இந்த ஆன்லைன்ல வந்து நிறைய பேர் வேற வழியே இல்லாம யாருக்கிட்டையும் சொல்லாம கட்டிடுறாங்க. அப்படி கட்ட முடியாம சேலஞ்ச் பண்றவங்க இதை மாதிரி பிரச்சனையை ஃபேஸ் பண்றாங்க. இந்த விஷயங்கள் வந்து தொடர்ச்சியா நடந்துகிட்டே இருக்கு. ஸோ நீங்க உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் இருப்பாங்க, நிறைய பேர் இருப்பாங்க, எல்லாருக்கும் இந்த பண கஷ்டம் அப்படிங்கிறது இருக்கும். அவங்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு சஜஷனா என்ன சொல்றீங்க அப்படின்னா, உங்களுக்கு கடன் வேணும் அப்படின்னா உங்க ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட வாங்குங்க, இல்ல பேங்க் பேங்க்கை போயிட்டு அப்ரோச் பண்ணுங்க, அதை மாதிரி பண்ணுங்க. ஆன்லைன்ல இதை மாதிரி விஷயங்களை தயவு செஞ்சு பண்ணிடாதீங்க. நம்மள நம்ம கிட்ட இருந்து ஒரு டாக்குமெண்ட்டும் வாங்காம ஒருத்தன் கடன் கொடுக்குறான் அப்படின்னா நம்மளை மிரட்டி நம்ம கிட்ட இல்ல நம்மளை ஏமாத்தி நம்ம கிட்ட பணம் வாங்காதான் அவன் கொடுக்குறான் அப்படிங்கிறத புரிய வைங்க. இதுல ஒரே ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இதை மாதிரி விஷயங்களை மக்கள் புரிஞ்சிக்க வேண்டியது அப்படிங்கிறது ரொம்ப அவசியம். At the same time government சைட்ல இருந்து இதை மாதிரி அப்ளிகேஷன் நிறைய இருக்கு, இதை மாதிரி ஏஜென்ட்ஸ் நிறைய இருக்காங்கல்ல, அவங்க மேல நடவடிக்கை எடுக்கிறதுக்கு ஏதாவது ஒரு ஸ்டெப் வந்து கவர்மெண்ட் எடுக்கணும். அது ஸ்டேட் கவர்மெண்டா இருந்தாலும் சரி, சென்ட்ரல் கவர்மெண்டா இருந்தாலும் சரி, அதை மாதிரி ஸ்டெப் எடுக்க வேண்டியது அப்படிங்கிறது ரொம்பவே முக்கியம். ஸோ நாமளும் பாதுகாப்பா இருப்போம், கவர்மெண்ட்டும் இதுக்கு வந்து சரியான ஒரு ஸ்டெப் எடுப்பாங்க அப்படின்னு வெயிட் பண்ணுவோம். ஆனா அந்த வெயிட் பண்ற வரைக்கும் நம்ம ஏமாந்துக்கிட்டு இருக்கணும் அப்படின்னு அவசியம் இல்லை, நாம ஏமாறாம இருக்கலாம். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.